இலங்கையில் இருக்கின்ற சுற்றுலா தலங்களுக்கு உங்களை நாங்கள் ஒவ்வொரு வாரமும் கூட்டிகிட்டு போயிருக்கிறோம் இல்லையா? ஸோ இந்த வாரமும் ஒரு அழகான சுற்றுலா தலத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். இலங்கை அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், எக்கச்சக்கமான சுற்றுலா தலங்கள். ஒரு நாளைக்கு ஒன்று பார்த்தாலே வாழ்நாள் முழுக்கும் எங்களுக்கு பார்த்து முடிக்க முடியாத அளவுக்கு சுற்றுலா தலங்கள் இருக்குது. அதே மாதிரி வெளிநாட்டு பயணிகளை அதிகமாக கவர்ந்த ஒரு இடம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மலையகத்தில் ஹப்புத்தலை அப்படிங்கிற ஒரு இடம் சூப்பரான ஒரு இடம். ஹப்புத்தலையில் அதுவும் லிப்டன் சீட் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. சூப்பரான ஒரு மலை உச்சிங்க, மனசுக்கு இதமாக அப்படியே அமைதியாக உட்கார்ந்துருந்துட்டு வரக்கூடிய ஒரு இடம். ஸோ இன்றைக்கி எங்களுடைய பயணம் அங்கே தான் இருக்குது. எங்கன்னு சொன்னால் அப்படியே ஹப்புத்தலையிலேருந்து தாம்பேதன ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறோம். லிப்டன் சீட் அப்படிங்கிற ஒரு இடத்த பார்க்குறதுக்காக. ரோடு தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் கொஞ்சம் தூரத்துக்கு காப்பீடு போட்டிருக்குது. பட் இடைவெளியிலேருந்து கொஞ்சம் ரோடுகள் ஒரு சின்ன ரோடாக இருக்குது. பெரிய பெரிய வாகனங்கள் சைட் கொடுக்குறதுலாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஆனால் நாங்கள் பைக் ரைடிங் அப்படிங்கிறனால எங்களுக்கு இது சூப்பரான ஒரு அனுபவமாக இருக்குது. ஸோ பைக்கில் வரவங்க சூப்பரான இந்த காட்சிகளோடு பார்த்துக்கிட்டு வரலாம். ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மையான ஒரு ரோடு, சைட்டில் அப்படியே செம்மை வியூ. அதே மாதிரி தொட்டலாகல் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கும். ஒரு நல்ல குளம் ஒன்று இருக்குது. அந்த காலத்தில் நன்னீர் மீன் பிடிப்பு இடமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே உள்ளாக்கள். அந்த குளத்தையும் கடந்து அப்படியே நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஒடுங்கிய ரோடு தான் பிற்றத்தமல் அப்படிங்கிற ஒரு இடம். அதையும் தாண்டி வந்துட்டோம் நாங்கள். எங்கன்னு சொன்னால் தம்பேதன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நாங்கள் இப்போ வந்துட்டோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையான ஒரு டீ ஃபேக்ட்ரி இருக்குது. ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு டீ ஃபேக்ட்ரி. இப்போயும் இங்கே தேயிலைத்தூள் உற்பத்தி நடக்குது. லிப்டன் அப்படிங்கிற அந்த தேயிலை உற்பத்தி சூப்பராக இருக்குது. செம்ம வாசம் அடிக்குது அந்த ரோட்டில் போகும்போதே. உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் அந்த டீ ஃபேக்ட்ரியும் போய் பார்க்கலாம். சுற்றுலா பயணிகள் நிறைய பேர் அதை போய் பார்க்குறாங்க. ஸோ அதையும் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால் லிப்டன் சீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். பெரிய பெரிய வாகனங்கள் போகிறது கொஞ்சம் சிக்கல். ஏன்னா வாகனங்கள் அதிகமாக போகிறதுனால கொஞ்சம் சைட் கொடுத்துக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்குது. பட் நாங்கள் பைக் அப்படிங்கிறனால எங்களுக்கு கொஞ்சம் இந்த பயணம் சூப்பராக தான் இருந்துச்சு. அதே மாதிரி லிப்டன் சீட்டுக்கு போகணும்னு சொன்னால் நீங்கள் டிக்கெட் எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெஹிக்கிள் பார்க்கக்கு டிக்கெட் எடுக்கணும். ஸோ நாங்களும் வந்து டிக்கெட்டெல்லாம் எடுத்தாச்சு. 150 ரூபா டிக்கெட். உள்ளூர் நாட்டில் உள்ளவங்களுக்கு 150 ரூபா டிக்கெட்ஸ். பட் ஃபாரினர்ஸ்க்கு வந்து அதிகமாக இருக்குது. நண்பர்களோடு சேர்ந்து ஒரு சூப்பரான பயணம். ஓகே, டிக்கெட்டும் அப்படியே வலையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்கிற மாதிரி இங்கே இருக்கின்ற காற்றுகளும் மரங்களும் எங்களுக்கு கவிதை படிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டோம் லிப்டன் சீட் அப்படிங்கிற ஒரு உயரமான மலை வச்சுக்கு, அதாவது லிப்டன் அப்படிங்கிறவர் உருவாக்கின இடம் தான் இந்த இடம், தேயிலை மலைகள். அப்படி என்னடா விசேஷம் அப்படிங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட இந்த மலை உச்சியிலேருந்து 5 மாகாணங்கள் இருக்கக்கூடிய இடங்களை பார்க்க முடியும். நாங்களும் பார்த்துருக்கோம். அதாவது மத்திய மாகாணம், சப்ரகமுவ மாகாணம், தென் மாகாணம், கிழக்கு மாகாணம், ஊவா மாகாணம், இப்படி 5 மாகாணங்கள் இருக்கின்ற சில இடங்களை இங்கேருந்து பார்க்க முடியும். முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்ன சொன்னால், நாங்கள் வந்திருக்கிறது ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறதுனால வியூஸ் எல்லாம் சூப்பராகவே தெரியுது. பொதுவாக செப்டம்பருக்கு பிறகு இங்கே மழையாக இருக்கும். ஸோ மேகமூட்டங்கள் மூடி இந்த வியூஸ் சரியாக தெரியாது. ஸோ நீங்களும் சித்திரையிலேருந்து ஆகஸ்ட் இந்த இடைவெளியில் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த வியூஸை நல்லாவே என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் இல்லையா? ஸோ நாங்களும் ஃப்ரெண்ட்ஸோட இந்த இடத்துக்கு வந்துட்டோம். உயரமான ஒரு மலை, அழகான ஒரு மலை வச்சு சாப்பிடலாம் கொண்டாந்து அப்படியே சாப்பிட்டு இந்த இடத்துல ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் சாப்பிடலாம். டீ பிளான்டெல்லாம் குடிக்கிறதுக்கான இடங்களும் இருக்குது. உணவுகள் வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய நண்பர்கள்லாம் அதிகமாக இங்கே இருக்கிறாங்க. இந்த வீடியோஸில் காட்டிட்டு நம்முடைய நண்பர்கள் உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ஸோ அவங்ககிட்ட இருந்து எங்களுடைய உணவு பேக்ஸ்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சுக்கொள்ளணும். இதோ வந்துட்டாங்க நம்மளுடைய நண்பர்கள். ஸோ அவங்ககிட்ட இருந்து நாங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக எங்களுடைய பொருட்கள்லாம் வச்சுக்கிறணும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுடைய இந்த பயணம் லிப்டன் சீட்டை நோக்கி இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு சுற்றுலாத்தலத்தோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடைய ட்ராவல் கைட் யூடியூப்க்கு சப்போர்ட் கொடுக்குற உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய நன்றிகள். அடுத்த வாரம் இன்னொரு சுற்றுலாத்தலத்தோடு உங்களை சந்திப்போம். அதுவரை bye bye from travel guide YouTube நண்பர்கள்.